காபாலிகை கிட்ட அவ செய்ய வேண்டிய காரியத்தை பத்தி சொன்னாரு. தாட்சண்யம் பாராமல் அவளை கொன்றுவிடு. நீ சிறிதேனும் நன்றியுள்ளவளாயிருந்தால். சிவகாமி திடீர்னு சந்தேகமும் தயக்கமும் கொண்டு மார்புல கத்தி ஊடுருவி இருந்த உருவத்தை நல்ல சமயத்துல வந்து சிவகாமியுடைய உயிரை காப்பாத்தியவர் புலிகேசி சக்கரவர்த்தி அல்ல, புலிகேசி வேஷம் பூண்ட நாகநந்தி அடிகள்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். வாசல்ல நின்ன கோபம் கொண்ட கூட்டத்தை பார்த்துட்டு சிவகாமி கதவை அடைச்சுக்கிட்டு உள்ள போன அடுத்த நிமிஷமே குதிரைகள் விரைந்து வர சப்தம் கேட்டுச்சு. வருகிறவர்கள் பல்லவ வீரர்கள் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஜன கூட்டத்துல பெரும்பாலானோர் ஓட்டம் பிடிச்சாங்க. எஞ்சி நின்ற ஜனங்களும் வீட்டை காவல் புரிந்த சளுக்க வீரர்களும் வருகிறவர் புலிகேசி சக்கரவர்த்தி அப்படிங்கிறத கண்டதும் வியப்பினால ஸ்தம்பித்து நின்றாங்க. நர்மதையிலிருந்து துங்கபத்திரை வரையில பரவி கிடந்த மகத்தான சாம்ராஜ்யத்தை 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஏக சக்கராதிபதியா இணையற்ற மகிமையோடு ஆட்சி செலுத்திய தங்களுடைய மன்னருக்கு இவ்வளவு சீக்கிரத்துல இத்தனை பெரிய துர்கதி நேர்ந்ததை எண்ணி வாதாபி மக்கள் கலங்கி போயிருந்தாங்க. சக்கரவர்த்தியை பார்த்ததும் அங்கு எஞ்சி நின்ற ஜனங்கள் ஓன்னு கதறி புலம்ப தொடங்குனாங்க. அதை பார்த்த சக்கரவர்த்தி தமக்கு பக்கத்துல நின்ன வீரன் கிட்ட ஏதோ சொல்ல அவன் கையமர்த்தி கூட்டத்துல அமைதியை உண்டாக்கிய பிறகு உரத்த குரல்ல கூறினான். மகாஜனங்களே, இந்த ஆபத்து காலத்தில் நீங்கள் எல்லாரும் காட்டும் ராஜ விசுவாசத்தை கண்டு சக்கரவர்த்தி ஆறுதல் பெற்று உங்களுக்கெல்லாம் நன்றி செலுத்துகிறார். எதிர்பாராத வஞ்சக செயலினால் இத்தகைய துரதிருஷ்டம் நமக்கு நேர்ந்துவிட்டது. இதற்கெல்லாம் தக்க சமயத்தில் பழிவாங்கியே தீர்வதென்று சக்கரவர்த்தி உறுதி கொண்டிருக்கிறார். இந்த வீட்டிலுள்ள பல்லவ நாட்டு மங்கையும் வாதாபிக்கு நேர்ந்த விபரீதத்துக்கு ஒரு காரணம் என்பதை அறிந்து அவளை தக்கபடி தண்டிப்பதற்காகவே இங்கு வந்திருக்கிறார். அந்த வேலையை அவருக்கு விட்டுவிட்டு நீங்கள் எல்லாரும் அவரவர் உயிர் பிழைப்பதற்குரிய மார்க்கத்தை தேடும்படி கேட்டுக்கொள்கிறார். ஈவு இரக்கமற்ற பல்லவ அரக்கர்கள் அதர்ம யுத்தத்தில் இறங்கி உங்கள் வீடுகளை கொளுத்துகிறார்கள். அவரவருடைய பெண்டு பிள்ளைகளையும் உடைமைகளையும் கூடிய வரையில் காப்பாற்றிக் கொள்ள முயலுங்கள். உடனே அவரவருடைய வீட்டுக்கு போங்கள் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் ஜனங்கள் இன்னும் உரத்த சப்தத்துல அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு சாபமிட்டு கொண்டு அங்கிருந்து கலைந்து போக தொடங்கினாங்க. அதுக்கப்புறமா சக்கரவர்த்தி அந்த வீட்டு வாசல்ல காவல் புரிந்தவங்களை பார்த்து, உங்களுடைய கடமையை நன்றாக நிறைவேற்றினீர்கள், மிகவும் சந்தோஷம். இனிமேல் நீங்கள் உங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பாருங்கள். உயிர் தப்பியவர்கள் எல்லாரும் நாசிகாபுரிக்கு வந்து சேருங்கள். அங்கு நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னதோ அந்த வீரர்கள் கண்ணுல நீர் ததும்ப சக்கரவர்த்திக்கு வணக்கம் செலுத்திட்டு அந்த இடத்திலிருந்து போனாங்க. அதுக்கப்புறம் சக்கரவர்த்தி தம்மோடு வந்த குதிரை வீரர்களுடைய தலைவனை பார்த்து, தனஞ்சயா, நான் சொன்னதெல்லாம் நினைவிருக்கிறதல்லவா அப்படின்னு கேட்க, ஆம் பிரபு, நினைவிருக்கிறது அப்படின்னு சொன்னான் தனஞ்சயன்.
இன்னொரு தடவை சொல்லுகிறேன், இங்கிருந்து உடனே செல்லுங்கள். மாமல்ல சக்கரவர்த்திக்கு ஜே என்று கோஷம் போட்டுக்கொண்டு நகரை விட்டு வெளியேறுங்கள். காபாலிகர் பலிபீடத்துக்கு அருகிலுள்ள காட்டுக்கு வந்து சேருங்கள். உங்களுக்கு முன்னால் நான் அங்கு வந்து சேர்ந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வீரன் காதோடு, பலிபீடத்துக்கு அருகிலுள்ள குகையில் பைத்தியம் கொண்ட காபாலிகை ஒருத்தி இருப்பாள், தாட்சண்யம் பாராமல் அவளை கொன்றுவிடு அப்படின்னு சொன்னாரு சக்கரவர்த்தி. தனஞ்சயனும் மற்ற வீரர்களும் அங்கிருந்து மறுகணமே புறப்பட்டு சென்று மறைந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வீதி சூனியமா காட்சியளிச்சுது. புலிகேசி வேஷம் தரித்த நாகநந்தி சிவகாமியுடைய வீட்டு கதவண்டை வந்து மெதுவா தட்டி பார்த்தாரு. பிறகு திட்டிவாசல் கதவை தொட்டு தள்ளியதும் அது திறந்துருச்சு. உடனே அதன் வழியா உள்ள போய் கதவை தாளிட்டாரு. வீட்டுல முன்கட்ட நல்லா பார்த்துட்டு அங்க யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு பின்கட்ட அடைஞ்சாரு. கத்தி ஓங்கிய காபாலிகையுடைய கையை கெட்டியா பிடிச்சு சிவகாமியுடைய உயிரை தக்க சமயத்துல காப்பாத்தினாரு. அட பாவி, வந்துட்டியா அப்படின்னு காபாலிகை சொன்னதும் புத்த பிக்ஷு அவளை தம்முடைய காந்த கண்ணால உற்று பார்த்து, ரஞ்சனி சற்று இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பால போனாரு. அந்த மூர்க்க ராட்சசி அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர் பின்னோடு போனது சிவகாமிக்கு மிக்க வியப்ப கொடுத்துச்சு. பிக்ஷு ரஞ்சனிய ஒரு தூணின் மறைவுக்கு அழைச்சிட்டு போனாரு. சிவகாமியுடைய காதுல விழாத குரல்ல, ரஞ்சனி, என்ன காரியம் செய்தாய் அப்படின்னு கேட்டாரு. பிக்ஷு, தவறு ஒன்றும் நான் செய்யவில்லையே. நகரம் எரிவதைக் கண்டதும் தங்களை பற்றி கவலை ஏற்பட்டது. தங்களை தப்புவித்து அழைத்து போவதற்காக வந்தேன் அப்படின்னு காபாலிகை சொன்னான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். ஆனால் அந்த பல்லவ நாட்டு பெண்ணை எதற்காக கொல்லப் போனாய் அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. அதுவும் தங்களை தப்புவிப்பதற்காகத்தான். அவளால் தங்களுக்கு அபாயம் நேராதென்பது என்ன நிச்சயம்? அவள் விரோதி நாட்டு பெண்தானே அப்படின்னு காபாலிகை கேட்டா. மூடமே, அவளால் எனக்கு என்ன அபாயம் நேர்ந்துவிடும் அப்படின்னு புலிகேசி வேஷத்துல இருந்த நாகநந்தி கேட்டாரு. பிக்ஷு, காதல் என்கிற அபாயம் மற்ற அபாயங்களை விட மிக பொல்லாதது அல்லவா அப்படின்னு சொன்னா காபாலிகை. உன் மூடத்தனம் இன்னும் உன்னை விட்டு போகவில்லை. நீ இருக்கும்போது நான் இன்னொரு பெண்ணை அப்படின்னு பிக்ஷு இழுத்தார். அப்படியானால் அவளை பற்றி ஏன் இவ்வளவு கவலை உங்களுக்கு? அவளை நான் கொன்று பழி தீர்த்து கொண்டால் உங்களுக்கு என்ன அப்படின்னு காபாலிகை கேட்டா. அசடே, சிவகாமியை பழி வாங்குவதற்கு உனக்கு என்ன காரணம் இருக்கிறது? எனக்கல்லவா இருக்கிறது. பல்லவன் பேரில் என்னுடைய பெரும் பழியை தீர்த்து கொள்வதற்காகவே அவளை நான் பத்திரமாய் பாதுகாத்து வருகிறேன் என்று எத்தனை தடவை உனக்கு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு.
பிக்ஷு, இப்போது ஒன்றும் மோசம் போய்விடவில்லையே அப்படின்னு காபாலிகை கேட்டான். மோசம் போய்விடவில்லை. ஒரு விதத்தில் நீ இங்கு அவசரமாய் புறப்பட்டு வந்ததே நல்லதாய் போயிற்று. ரஞ்சனி, நீ எனக்கு இச்சமயம் உதவி செய்ய வேண்டும். இப்போது நான் சொல்லுகிறதை கேட்டால் அப்புறம் ஆயுள் முழுவதும் உன் இஷ்டப்படி நான் நடப்பேன்னு பிக்ஷு சொன்னாரு. பிக்ஷு, இது சத்தியமானு காபாலிகை கேட்டா. எத்தனை தடவை உனக்கு சத்தியம் செய்து கொடுப்பது? இப்போது சத்தியம் செய்துவிட்டு அப்புறம் அதை மீறி நடந்தால் என்ன செய்வாய் அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. என்ன செய்வதென்று எனக்கு தெரியும்னு காபாலிகை சொன்னான். அதை செய்து கொள், இப்போது நான் சொல்கிறபடி செய்யின்னு பிக்ஷு சொன்னாரு. சொல்லுங்கள் அடிகளேன்னு காபாலிகை கேட்டான். பிக்ஷு தன்னுடைய குரலை இன்னும் தாழ்த்தி கொண்டு காபாலிகை கிட்ட அவ செய்ய வேண்டிய காரியத்தை பத்தி சொன்னாரு. நன்றாக தெரிந்து கொண்டாய் அல்லவா, அந்தபடி செய்வாயான்னு பிக்ஷு கேட்டாரு. கட்டாயம் செய்கிறேன்னு காபாலிகை பதில் சொன்னான். அதுக்கப்புறம் கோர புன்னகையோடு, பிக்ஷு, தாங்கள் தங்களுடைய பழியை தீர்த்து கொண்ட பிறகு நான் என் பழியை தீர்த்து கொள்ளலாம் அல்லவா அப்படின்னு காபாலிகை கேட்டா. பிக்ஷுவுடைய முகம் சுருங்குச்சு. ஆ, உன் சந்தேகம் உன்னை விட்டு அகலாது போலிருக்கிறது. எத்தனை தடவை ஆகட்டும் என்று சொல்லியிருக்கிறேன். போ சீக்கிரம், அதோ ரதமும் குதிரைகளும் வரும் சப்தம் கேட்கிறது அப்படின்னு சொன்னாரு பிக்ஷு. காபாலிகை அந்த வீட்டோட முன்கட்டில பிரவேசித்து வாசல் கதவின் சமீபம் வந்தா. திட்டி வாசல் கதவின் தாழ திறந்துவிட்டு பக்கத்துல ஒதுங்கி நின்னா. கத்தி பிடித்து அவளுடைய வலது கைய முதுகின் பின்னால மறைத்து வைத்துக்கொண்டு அபாயத்தை எதிர்பாராத ஆட்டின் மேல பாய எத்தனிக்கிற பெண் புலிய போல காத்திருந்தா. அந்த பெண் பேயின் முகத்திலும் கண்களிலும் கொலை வெறி கூத்தாடுச்சு. காபாலிகைய வாசல் பக்கத்துக்கு அனுப்பிவிட்டு நாகநந்தி பிக்ஷு சிவகாமிக்கு பக்கத்துல வந்தாரு. சிவகாமி, இன்னமும் என் பேரில் சந்தேகம் தீரவில்லையா? இன்னமும் என்னிடம் நம்பிக்கை வரவில்லையா அப்படின்னு சொன்ன பிக்ஷுவுடைய கனிந்த குரல் சிவகாமிக்கு மனக்குழப்பத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. சக்கரவர்த்தி அப்படின்னு ஆரம்பிச்சவ தயங்கி நிறுத்துனா. ஓ, என் தவறுதான் அப்படின்னு சொல்லி நாகநந்தி தம்முடைய தலையிலிருந்த கிரீடத்தை எடுத்தாரு. சிவகாமியோட குழப்பம் நீங்குச்சு. சுவாமி, தாங்களா இந்த வேடத்தில் அப்படின்னு கேட்டா சிவகாமி. ஆம் சிவகாமி, ஒரு சமயம் இந்த வேடம் பூண்டு உன் தந்தையின் உயிரை காப்பாற்றினேன். இன்னும் ஒரு கணம் சென்று வந்திருந்தால் அந்த ராட்சசி உன்னை கொலை செய்திருப்பாள். உன்னை மட்டுமா, வானமும் பூமியும் கண்டு வியக்கும்படியான அற்புத நடனக்கலையையும் உன்னோடு சேர்த்து கொன்றிருப்பாள் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. ஆனால் அப்படின்னு சிவகாமி தயங்குனா. ஏன் தயங்குகிறாய் சிவகாமி? என்ன வேண்டுமோ சீக்கிரம் கேள்னு பிக்ஷு சொன்னாரு.
ஒன்றுமில்லை, அந்த காபாலிகையின் பேரில் தங்களுக்குள்ள சக்தியை நினைத்து வியந்தேன்னு சிவகாமி சொன்னான். அது காதலின் சக்தி சிவகாமி. அந்த பெண் பேய் என்னிடம் காதல் கொண்டிருக்கிறது. அதனால்தான் அவள் என் கட்டளைக்கு அவ்வளவு சீக்கிரம் கீழ்ப்படுகிறாள்னு பிக்ஷு சொன்னாரு. சிவகாமியோட முகத்துல புன்னகையை கண்ட பிக்ஷு மேலும் சொன்னாரு, ஆனால் இவள் எப்போதும் இந்த கோர ரூபத்தோடு இருந்ததாக நினையாதே. முன்னமே சொன்னேனே, நினைவில்லையா? ஒரு காலத்தில் வாதாபி அரண்மனைக்குள்ளேயே இவள்தான் சிறந்த அழகியாக இருந்தாள். ஒரு நாள் உன்னை பற்றி இழிவாக பேசினாள். அதன் காரணமாக இந்த கதியை அடைந்தாள்னு பிக்ஷு சொன்னாரு. ஐயோ, என்ன கோர தண்டனை அப்படின்னு சிவகாமி சொன்னான். அவள் இந்த மட்டோடு தப்பினாள். ஆனால் அஜந்தா குகை சுவரில் நீ புலிகேசியின் அடிபணிந்ததாக சித்திரம் எழுதியவன் என்ன கதி அடைந்தான் தெரியுமா? அவனுடைய கழுத்தை தொட்டு ஆசிர்வதித்தேன், அவ்வளவுதான். உடனே அவனுடைய தேகம் பற்றி எரிய ஆரம்பித்தது. சற்று நேரத்துக்கெல்லாம் அந்த சித்திரக்காரன் ஓட்டமாய் ஓடி நதியின் வெள்ளத்தில் குதித்தான். அப்புறம் அவன் வெளியேறவே இல்லைன்னு பிக்ஷு சொன்னாரு. ஐயோ, என்ன கொடுமை! எதற்காக இப்படியெல்லாம் செய்தீர்கள் அப்படின்னு இருதயம் பதை பதைக்க சிவகாமி கேட்டா. ஆஹா, இது மட்டும்தானா உனக்காக செய்தேன்? சிவகாமி, இன்றைக்கு இந்த பெரிய வாதாபி நகரம் தீப்பற்றி எரிகிறதே, இதற்கு காரணம் யார் தெரியுமா? இன்று இந்த மாநகரத்தில் பல்லவ வீரர்கள் பிரவேசித்து அட்டகாசம் செய்வதற்கும் இந்த நகரத்தில் வாழும் லட்சோப லட்சம் ஜனங்கள் பித்து பிடித்தவர்கள் போல அங்கும் இங்கும் சிதறி ஓடுவதற்கும் காரணம் யார் தெரியுமா? தேச துரோகியும் குல துரோகியுமான இந்த பாதகன்தான் அப்படின்னு சொல்லி பிக்ஷு படீர் படீர்னு தம்முடைய மார்புல குத்தி கொண்டார். இதனால பிரமை பிடித்து நின்ற சிவகாமியை பார்த்து சொன்னாரு, சிவகாமி, இந்த நகரை விட்டு அஜந்தா கலை விழாவுக்காக நான் போன போதே பல்லவன் படையெடுத்து வருகிறான் என்பதை அறிந்தேன். ஆயினும் என் சகோதரன் புலிகேசியிடம் அதை சொல்லாமல் மறைத்து அஜந்தாவுக்கு அவனை அழைத்து சென்றேன். ஏன் தெரியுமா? உன் ஒருத்தியின் சந்தோஷத்துக்காகத்தான். உன்னுடைய சபதம் நிறைவேறுவதை பார்த்துவிட்டு நீ இந்த நகரத்தை விட்டு கிளம்புவதற்காகத்தான். அதற்காகவே என் உயிருக்கு உயிரான உடன் பிறந்த தம்பியையும் பறிகொடுத்தேன். வாதாபி சக்கரவர்த்தியின் மரணத்துக்கு இந்த பாதகனே காரணம் அப்படின்னு சொல்லி பிக்ஷு மறுபடியும் தம்முடைய மார்பிள அடிச்சுக்கிட்டாரு. சிவகாமியுடைய உடம்பெல்லாம் பதறுச்சு. பிக்ஷுவுடைய கையை கெட்டியா பிடிச்சு அவர் அடிச்சுக்கிறத தடுத்தான். சிவகாமி தன்னுடைய தளிர் கரத்தினால தொட்ட உடனேயே நாகநந்தி அடிகள் சாந்தமடைந்தாரு. சிவகாமி, உன்னை பதறும்படி செய்துவிட்டேன், மன்னித்து விடுன்னு சொன்னாரு. மன்னிப்பதற்கு என்ன இருக்கிறது சுவாமி? அன்று என் தந்தையின் உயிரை காப்பாற்றினீர்கள், இன்று என் உயிரை காப்பாற்றினீர்கள். இதற்காகவெல்லாம் தங்களுக்கு எவ்வளவோ கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த பெண் பேதைக்காக தாங்கள் இவ்வளவு சிரமம் எடுத்திருக்க வேண்டாம் அப்படின்னு சிவகாமி சொன்னான்.
சிவகாமி, உன்னை இன்னும் நான் காப்பாற்றி விடவில்லை. உன் தந்தைக்காகவும் உனக்காகவும் நான் செய்திருக்கும் காரியங்களுக்கு நீ சிறிதேனும் நன்றியுள்ளவளாயிருந்தால் இப்போது எனக்கு ஒரு உதவி செய் அப்படின்னு பிக்ஷு சொன்னார். என்ன செய்ய வேண்டும் சுவாமின்னு சிவகாமி கேட்டா. என்னிடம் நம்பிக்கை வைத்து என்னோடு புறப்பட்டுவான்னு பிக்ஷு சொன்னாரு. சிவகாமி திடீர்னு சந்தேகமும் தயக்கமும் கொண்டு, எங்கே வர சொல்கிறீர்கள், எதற்காகன்னு கேட்டா. சிவகாமி, இந்த பெண் பேய் உன்னை கொல்ல எத்தனித்ததோடு உனக்கு வந்த அபாயம் தீர்ந்து விடவில்லை. பல்லவர்கள் வைத்த தீ அடுத்த வீதி வரையில் வந்துவிட்டது. இன்னும் அரை நாளிகையில் இந்த வீட்டுக்கும் வந்துவிடும். அது மட்டுமல்ல, இந்த வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த மூர்க்க ஜனங்களின் கூட்டத்தை பார்த்தாயல்லவா? அவர்கள் உன்னை துண்டு துண்டாக வெட்டி போட வெறி கொண்டிருக்கிறார்கள். இந்த நகரத்துக்கு நேர்ந்த விபரீதத்துக்கு நீதான் காரணம் என்று நினைக்கிறார்கள் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. இந்த சமயம் வீட்டு வாசல்ல ஏதோ பெரிய ரகளை நடக்கிற சப்தம் கேட்டுச்சு. கதவு திறந்து மூடுற சப்தமும் அதை தொடர்ந்து ஒரு அலறலும் கீழே ஏதோ தொப்புன்னு விழற ஓசையும் விரைவா அடுத்தடுத்து கேட்டுச்சு. சிவகாமியுடைய உடம்பு நடுங்குச்சு. மூர்க்க ஜனங்களின் அட்டகாசத்தை கேட்டாயல்லவா சிவகாமி? இங்கே இருந்து இந்த மூர்க்க ஜனங்களால் நீ கொல்லப்பட வேண்டும். என்னுடன் வரமாட்டாயா அப்படின்னு கேட்டாரு நாகநந்தி. நாகநந்தி சொல்றது உண்மைதான் அப்படிங்கிற நம்பிக்கை சிவகாமிக்கு உண்டாச்சு. அடிகளே, என்னை எங்கே எப்படி அழைத்து செல்வீர்கள் அப்படின்னு கேட்டா. இத்தகைய அபாய காலத்தை எதிர்பார்த்து இந்த வீட்டிலிருந்து சுரங்க வழி ஏற்படுத்தி இருக்கிறேன். என்னை நம்பி நீ புறப்பட்டு வந்தால் அரை நாழிகை நேரத்தில் உன்னை இந்த கோட்டைக்கு வெளியே கொண்டு போய் சேர்ப்பேன்னு பிக்ஷு சொன்னாரு. சுவாமி, அது மட்டும் என்னால் முடியாது. தங்களை ரொம்பவும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீட்டிலிருந்து நான் வெளிக்கிளம்ப மாட்டேன். தாங்கள் செல்லுங்கள் அப்படின்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி, நான் சொல்ல வந்ததை நீ முழுவதும் கேட்கவில்லை. உன்னை எங்கே அழைத்து போக உத்தேசிக்கிறேன் என்று தெரிந்து கொள்ளாமலேயே சொல்லுகிறாய். ஒருவேளை முன்னொரு சமயம் சொன்னேனே, அந்த மாதிரி என்னோடு அஜந்தா மலைகுகைக்கு வரும்படி அழைப்பதாக எண்ணிக்கொண்டாயோ என்னவோ. அந்த கனவையெல்லாம் மறந்துவிட்டேன். சிவகாமி, உன் மனம் ஒரு நாளும் மாறப்போவதில்லை என்பதை அறிந்து கொண்டேன். இப்போது என்னுடைய கவலையெல்லாம் உன்னை எப்படியாவது தப்புவித்து உன் தந்தையிடம் சேர்ப்பிக்க வேண்டும் என்பதுதான். கோட்டைக்கு வெளியே சென்றதும் நேரே உன் தந்தையிடம் கொண்டு போய் உன்னை ஒப்புவிப்பேன். பிறகு என் வழியே நான் செல்வேன்னு பிக்ஷு சொன்னாரு. சிவகாமி கொஞ்சம் சிந்தனை செஞ்சுட்டு, சுவாமி, உங்களை நான் பூரணமாய் நம்புகிறேன். ஆனாலும் இந்த வீட்டை விட்டு நான் புறப்பட மாட்டேன். அவர் வந்து என்னை கரம் பிடித்து அழைத்து சென்றால் இங்கிருந்து போவேன். இல்லாவிட்டால் இங்கேயே இருந்து சாவேன்னு சொன்னான். நாகநந்தியுடைய முகபாவம் திடீர்னு மாறுச்சு. அவரோட கண்கள்ல தணல் வீசுச்சு. நெருப்பு சிரிப்பு சிரித்தவனும், உன் காதலன் மாமல்லன் இங்கு வந்து உன்னை அழைத்து போவான் என்றா நினைக்கிறாய்? ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொன்னாரு.
ஏன் இல்லை அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. ரெண்டு பேரும் திரும்பி பார்த்தாங்க. காபாலிகை, சிவகாமி, பிக்ஷு சொல்லுவதை நம்பாதே, இதோ உன் காதலன் அப்படின்னு சொல்லிய வண்ணம் தான் தூக்கி கொண்டு வந்த உடலை தரையில போட்டா. மார்பில கத்தி ஊடுருவி இருந்த உருவத்தை சிவகாமி ஒரு நிமிஷம் உத்து பார்த்தா. அது கண்ணனோட முகம்னு தெரிஞ்சதும் அண்ணா அப்படின்னு அலறிக்கிட்டு அந்த உடலுக்கு பக்கத்துல போனா. கண்ணபிரானுடைய கண்கள் திறந்துச்சு. சிவகாமியோட முகத்தை ஒரு கணம் உத்து பார்த்துச்சு. தங்காய், உன் அக்கா கமலி உன்னை ஆசையோடு எதிர்பார்க்கிறாள். சின்ன கண்ணனும் உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு அவனுடைய உதடுகள் முணுமுணுத்துச்சு. மறுகணம் அந்த சிநேகம் ததும்பிய முகத்துல மரணக்களை குடிகொண்டுச்சு. பேதை சிவகாமி மூர்ச்சையுற்று கீழே விழுந்தா.